சுவாமியே
சரணமையப்பா,
சுவாமியே
சரணமையப்பா,
சுவாமியே ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தனையனையப்ப
சரணமையப்பா. அனந்த சித்தநாயனையப்பா சாமியே சரணமையப்பா.
சுவாமி சரணம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம காந்திநகர் ஐயப்ப சுவாமி திருக்கோவில்ல நீலாஞ்சன வழிபாடு மட்டும் இல்லாம கூட்டு பிரார்த்தனைங்கிற மிகப்பெரிய ஒரு வழிபாடு நடத்திட்டு இருக்கோம். இந்த கூட்டு பிரார்த்தனையினுடைய வழிபாடுனுடைய அனுபவம் ஒவ்வொருக்கும் அவரவர்கள் தனிப்பட்ட முறையில வாழ்க்கையில ரசிச்சு ருசிச்சு நம்பிக்கையோடு இருந்தால் மட்டுமே அது அனுபவம் கிடைக்கும். ஏதோ கடமைக்காக இங்கே வந்துட்டோம், ஏதோ நாலு பேர்த்திட்டு சொல்றோங்கிறதும் இல்லாம பக்தி மயத்தோட உள்ள உருகி பகவான் கிட்ட ஒரு செங்கல்ல எடுத்து பகவான் ஐயப்பன்னு நினைச்சிட்டு அவருக்கு சாமி கும்பிட்டாலும் கூட அது பகவான் ஐயப்பன் ஆயிடுவார். இந்து சனாதன தர்மத்தினுடைய கோட்பாடு அதுதான். எதை ஒரு பொருளை நீ வந்து மனசார ஆத்மார்த்தமாக அவனை நினைக்கிறாயோ அந்த பொருள் அதுவாக ஆகுக. தத்துவமசியினுடைய அடையாளம் எதை நீ தொலைவி இவ்வளவு தூரம் வந்தாயோ அதுதான் நீ. இதுதான் இந்து சனாதன தர்மத்தினுடைய சாராம்சம். இதெல்லாம் தயவு செய்து நம்ம இந்துக்களா இருக்கக்கூடிய நம்ம எல்லாம் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம ஆத்மார்த்தமா எந்த கோவில்ல போனாலும் கூட நமக்காக மட்டும் வேண்டிக்குவோம். கடவுளே என்னை மட்டும் காப்பாத்து, என்னுடைய பிரச்சனை, என்னுடைய கவலை, என்னுடைய சோகங்கள், என்னுடைய எனக்கு எத்தனை பிரச்சனைகளையும் பகவான்கிட்ட சொல்லணும்னு நினைப்போம். சபரிமலைக்கு எல்லாரும் மாலை போட்டு போயிருப்பாங்க. ஒவ்வொரு குடும்பத்துல நிகழ்வா இருந்திருக்கும். சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு சத்தியமான இந்த பொண்ணு முதலட்டி ஆம்படி ஏறுற வரைக்கும் 1000 கஷ்டங்கள் பிரச்சனைகள் சொல்லலாம்னு தோணும். அந்த 18ஆம் படி கட்டோட ஏறி இருமுடியோட ஏறி போய் அப்படி சுத்திட்டு வந்து பகவானை பார்க்கும் போது நம்ம சொல்ல வர அத்தனை பிரச்சனைகளும் அப்படியே கடல் நீர் மாதிரி மறைஞ்சு போயிடும். கண்ணுல சுவாமியே சரணமையப்பான ஆத்மார்த்தமான கண்ணுல தண்ணி மட்டும் தான் வரும். இது உணர்வுபூர்வமா ஒவ்வொரு பக்தர்களும் சபரிமலைக்கு சென்றவர்கள் அத்தனை பேருக்கும் இது உணர்ந்திருப்பாங்க. இது உண்மையா பக்தியோடு இருந்தார், இவர் பக்தியோடு இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க. பக்திங்கிறது சிரத்தைங்கிறது அவருடைய மனதை பொறுத்து, அவருடைய உள்ளத்தை பொறுத்து. பார்வையும் மனசும் சுத்தமானாலே அவன் எந்த இடத்துக்கு போய் நிக்கிறதுக்கு தகுதியானவன் ஆகலாம். குளிக்க வேண்டியதில்லை, நெத்தி நிறைய விபூதி வைக்க வேண்டியது அவசியம் கிடையாது, அப்படியே காவி வேட்டி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உண்மையான பக்தி பார்வையும் மனசும் மட்டும் சுத்தமாகணும். உண்மையான பக்தனை தான் பகவான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். ஐயப்பனுடைய தாத்வீகம் என்னன்னா குண்டலிக யோகம். இந்த யோகம் எப்படின்னா குதிகால ரெண்டு காலையை மடிச்சு குண்டலிக யோகத்திலே தன்னோட பத்மாசன பீடம்னு சொல்லுவாங்க, குரு பீடம் சக்தி பீடம்னு சொல்லுவாங்க. அந்த சக்தி பீடத்துல குரு பீடத்துல பத்மாசன பீடத்துல சின்முத்திரை காட்டி அபய முத்திரை, ஆனந்த முத்திரை, சக்தமான முத்திரை, இப்படிப்பட்ட முத்திரையை காட்டி ஆனந்த முத்திரையை காட்டி தன்னுடைய குதிகாலில் வலது காலில் அந்த கையை ஓணி வச்சு குண்டலீக யோகம்ங்கிற சக்தியமான அந்த யோக வடிவத்துல அமர்ந்திருக்கிறார். நீங்க இந்த மாதிரி கோலத்துல எந்த கடவுளும் காட்சி தரல. யோக நரசிம்மரை நீங்க பார்க்கலாம். யோக நரசிம்மர் என்ன பண்ணுவார்னா ரெண்டு காலையும் வடகால் இடைகாலையும் ரெண்டு இப்படி வச்சிருப்பார். ஆனால் ஐயப்பன் மட்டும்தான் இப்படி வச்சிருப்பார். ஏன்னா இந்த கலியுகத்தினுடைய சக்தியமான கடைசி அவதாரமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ தர்மசாஸ்தா. ஐயப்பனுக்கே தர்மசாஸ்தா வருது. எப்படிப்பட்ட பக்தனா இருந்தாலும் என்னுடைய பக்தன் உண்மையாகவும் நேர்மையாகவும் சக்தியமாகவும் இருக்க வேண்டும்ங்கிறதுக்கு தான் தர்மசாஸ்தான் பேர் வச்சார். தர்மசாஸ்தான் எப்படி? இவர் ரொம்ப எனக்கு வேலை செய்யறான், என்னை பத்தி பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி புகழ்றான், இவதான் தப்பு செஞ்சா விட்டுறலாம், அப்படிலாம் கிடையாதுங்க. எவன் ஒருவன் எந்த மூலையில் தவறு செய்தாலும் அதற்குண்டான தண்டனை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும்னு பூதகணங்களை வச்சிருக்கிறார். அஷ்டதுக்கு பாலகர்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு மேல பூதகணங்கள் இருக்கிறாங்க. ஐயப்பனே விட்டுலான்னு நினைச்சாலும் கூட அவங்க விட மாட்டாங்களாம். சில கர்மாக்களை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். எங்க இந்த மாதிரி நீராஞ்சன வழிபாடு நடக்குது. நீராஞ்சன வழிபாட்டினுடைய தத்வீகம் என்ன? சபரிமலைக்கு போனவங்களுக்கு தெரியும். சபரிமலையில எந்த பூஜை செய்தாலும் முன்னாடி தந்திரி அவர்கள் இந்த நீராஞ்சன வழிபாடை கொண்டு வருவாங்க. கிட்டத்தட்ட 6 7 பூஜைகள் 8 பூஜைகள் அங்கே நடக்கும். அஷ்டாபிஷேகத்திலிருந்து நிறைய பூஜைகள் நடக்கும். பிரம்ம கலசத்துல 3 கலசம் இருக்கும். அதுல ஆவாகனம் பண்ண தீர்த்தத்தை எடுத்து எல்லா தெய்வங்களையும் அதுல ஆவாகனம் பண்ணி அந்த தீர்த்தத்தை வந்து தடைகள் யாவும் வரக்கூடாது தெளிச்சுட்டு வந்து இந்த நீராஞ்சனம் போடுவாங்க. இந்த நீராஞ்சனத்தினுடைய தடைகளை தகக்கூடிய வல்லமையும் சக்தியும் இந்த நீராஞ்சனத்துக்கு இருக்குது. என்னமோ ரெண்டு ஐயப்பன் கோயிலுக்கு போனா ரெண்டு தேங்காய் உடச்சு தந்து உள்ளுக்குள்ள என்னமோ போட்டு தராங்க, நாங்களும் எரிச்சிட்டு இருக்கிறோம். அப்படிலாம் கிடையாதுங்க. ஒளி ஏற்றினால் வழி கண்டிப்பாக பிறக்கும். நம்பிக்கையோட செய்யணும். அதுதான் கடவுளுக்கு முக்கியமானது. ஆத்மார்த்தம், நம்பிக்கை, உள்ள உணர்வோட செய்யணும். அங்கே அவன் உட்கார்ந்துட்டு கேட்டுட்டு இருக்கிறான். அவன் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அங்க பகவான் காது கொடுத்து கேட்டுக்கிறான். அந்த நம்பிக்கையோட பகவான் நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் அங்கே பொறிக்கப்படுகிறது. அதனால ஆத்மார்த்தமாக உண்மையாக அவனை சரணடைந்தால் ஒவ்வொரு படியாக வாழ்க்கையில் எப்படி ஒவ்வொரு படியாக ஒரு பக்தனை ஏற்றுகின்றானோ அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நீங்க படிப்படியாக உயர்ந்த மேல வரலாம். சக்தியான உண்மை, ஆத்மார்த்த நம்பிக்கணும். ஐயப்பனுக்கு மட்டும் என்ன அப்படி ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, தர்மசாஸ்தா, அன்னதான பிரபு, எந்த கடவுளுக்கும் இல்லாத பேர் அன்னதான பிரபு. என்ன, ஒரு வயிறு நிறைய யார் ஒருவர் அந்த வயிறு நிறைய வந்து போதும்னு சொல்றது. எங்க என்னால பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லைங்க, என்னால எப்படிங்க அன்னதானம் பண்ண முடியும்? அந்த காலத்துல காலடியில ஆதி சங்கரர் போய் ஒரு வீட்டுல பிச்சை எடுக்கும் போது அந்த அவ்வளவு கஷ்டமான காலத்திலையும் கூட வறுமையின் கூட கடித்த நெல்லிக்காய் உதவி செஞ்ச காட்டித்தான் அந்த கனகாதர ஸ்லோகம் பாடி அங்க நெல்லிக்கனி தங்க கனியா பிறந்தது. அவங்க நினைச்சிருந்தா சொல்லிருக்கலாம், எங்கிட்டயே ஒண்ணுமில்லை, நான் பிச்சைக்காரருக்கு என்ன போடணும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம். குசேலனை கண்ணபெருமானுக்காக இத்தனோண்டு அவள் மூட்டைய அந்த அழுக்கு துணியில கட்டி வந்து கொண்டு வந்து கொடுத்துதான் குபேரன் வசதிக்கு குபேரனே பொறாமைப்படும் அளவுக்கு மேல வந்தார்.
ஐயப்பனுக்கு நம்ம முடிஞ்சதாக ஒரு பிடி அரிசினாலும் கொண்டு வந்து இந்த அன்னதான பிரபுனுடைய ஆலயத்துல செலுத்தி, இதோ இந்த காந்திநகர் ஐயப்பன் கோயில மட்டும் தான் செய்யணும், அது மட்டும் தான் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கணும். தயவு செய்து தவறான எண்ணத்துல சொல்ல, எங்கெல்லாம் அன்னதானம் நடக்குதோ அந்த இடத்துல உங்களோட பங்களிப்பு சிறு பங்களிப்பு இருக்கணும். காஞ்சி மகாபெரிவர் சொன்னது போற பிடி அரிசி திட்டம், சமைக்கும் போது ஒரு பிடி அரிசி எடுத்து வைங்க, அந்த அரிசி கொண்டு வந்து எங்க அன்னதானம், நிறைவான அன்னதானம் ஆத்மார்த்தமா இருக்க அந்த இடத்துல கொடுங்க. கண்டிப்பாக தர்மம் செய்யுங்க, உங்கள் கர்மம் படிப்படியாக வருவது நீங்க கண்ணார மனதார உணரலாம். அது மாதிரி இந்த கூட்டு சரண வழிபாடு, சரணகோஷ பிரியன், ஏதோ பகவானுக்கு நிறைய மாலை போடுறோம், தங்கம் போடுறோம், என்ன பண்ணாலும் நீங்க வைடியம் போட்டா கூட பகவானை நடச்சாத்தும் போது எடுத்து வச்சிருவாங்க. நீங்க எல்லாரும் நிறைய பேர் ஒண்ணு உணர்றதில்லை, எல்லாம் வர்றீங்க, சாமி போடுறோம், சாப்பாடு முடிச்ச உடனே நம்ம போயிடுறோம். சின்ன ஒரு சூச்சமம் சொல்றேன், இது முடிஞ்சு ஹரிவராசனம் போடுவாங்க. அப்போ நிர்மல்யம், அதாவது மொத்தமா ஒண்ணுமே இல்லாம சிவனேன்னு பகவான் வந்து உட்கார்ந்து இருப்பார். நம்ம ஐயப்பனுக்கு ஒரு அழகு பேர் இருக்கு, அலங்காரம் பண்ணினால் அவன் அழகன், அலங்காரமே பண்ணாம சின்ன ஒரு பூ வச்சு நம்ம பேரழகன். ஆத்மார்த்தமா அந்த அழகனை பாக்குறதுக்காக அந்த ஹரிவராசனம் பாடி அந்த நெய்வேதியமா பால் தருவாங்க. அது அதாவது சபரிமலையில தருவாங்க. அது அதுக்கெல்லாம் பயங்கர கூட்டமா இருக்கும், அடிச்சுக்குவாங்க. இந்த சபரிமலை நம்ம ஐயப்பன் கோயில் நடக்குது, ஆனா யாருக்கு தெரியறது இல்லை, தெரிஞ்ச உணர்றது இல்லை. என்னைக்குமே உணருதல் உங்களுடைய நேரம் வந்தால் தான் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து அவனுடைய வாசப்படியை மிதிக்க முடியும். அவன் அருணாலே அவன் தாழ் வணங்கி அவனுடைய அனுமதி இல்லாம அவனை நினைக்க கூட முடியாது. தர்மசாஸ்தாவுடைய பேர் சத்தியமான பொண்ணு 18ஆம் படி பேர் தர்மசாஸ்தா. எல்லோருக்கும் சுபட்சமான வாழ்வளிக்கணும், உங்களுடைய குறைகளெல்லாம் நீக்கணும் தான் இந்த ஒவ்வொரு வாரமும் கூட்டு சரணம் படிக்கிறோம். ஏதோ நேரம் போறதுக்காக உங்களை எல்லாம் கூட்டி வச்சுட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கூட்டு உளறிட்டு போறாங்கிறதுக்காக இல்லை. அந்த காலத்துல நிறைய நியமனிஷ்டையோட தர்ம நியாயத்தோட நடந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு காட்டுக்குள்ள புலி சிங்கம் யானைகள் எல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இப்படி நாட்டுக்குள்ள யார் புலி யாரு சிங்கம் தெரியாது, எல்லாம் மனசு ரூபத்தில் இருக்கிறோம். தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் எனக்கு பகவான் எனக்கு ஒன்னும் தெரியாதியா, உன்னை நான் சரணடைகிறேன், அவன்கிட்ட ரெண்டு கையும் கூப்பிட்டு வந்து நின்னால் அவன் பாத்துக்குவான். நம்பிக்கையோட வாங்க. எனக்கு ஒன்னும் தெரியாது, நான் நிராயுதபாணி நிக்கிறேன், எனக்கு என்ன தெரியும், காரு பங்களா எல்லாம் சம்பாரிச்சேன், என்னென்னமோ சஞ்சரிச்சேன், நல்லவர்கள் சொந்தக்காரர்கள் எல்லாம் சம்பாரிச்சானே, எனக்கு எதுவுமே பிரயோஜனப்படல. உன்னுடைய அருள் இல்லாத இடத்துல பொருள் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால உன்னோட அருள் வேணும். அதுக்கு என்ன பகவான் கேட்கிறாருன்னா, உண்மையான மனிதன், ஆத்மார்த்தமான அந்த மனிதனை ஆத்மார்த்தமான பக்தியோட நம்பிக்கை பகவான் கேட்கிறார். நீங்க முடிஞ்ச வரைக்கும் அதை கொடுத்து பாருங்க. ஐயா எனக்கு உடம்பு சரியில்லை, நேர சாம்பல் கிட்ட போங்க, திருநீர் விபூதி எடுங்க, சுவாமியே சரணம் ஐயப்பான்னு அந்த குழந்தை ஐயப்பன் நினைச்சிட்டு வைங்க. சாமியார் எல்லாம் தேவையில்லை, பெரிய மகான் தாடி விட்டு பெரிய அவதார புருஷன் தேவையில்லை. ஒவ்வொருவருடைய பக்தியோடு அந்த சிரத்தையோடு எடுத்து குழந்தை இல்லத்தில் வச்சதினால் அந்த இடத்துல கடவுள் நிற்கிறார், வர்றார், சரி பண்ணுவார். நம்பிக்கை தாங்க கடவுள். கடவுள் அப்படின்னு என்ன அர்த்தம்? கடந்து நீ உள்ள போகணும். அவனை புரியல, நம்ம கும்பிடுற சாமியே நம்மளுக்கு புரியல, நம்ம குலதெய்வம்னு அது புரியல. எதவோ அப்பா அம்மா கூட்டு வராங்க. குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுங்க. இன்னைக்கெல்லாம் உலகம் வேற மாதிரி மாறிட்டு போயிட்டு இருக்கு. நம்ம குழந்தைங்க நம்ம இதுக்கு தான் குழந்தைங்க, வெளியில் இருக்கிற ஆட்களுக்கு இது குழந்தைகள் இல்லை. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. நிறைய நல்ல விஷயங்களை கோயில கொண்டு தான் சொல்ல முடியும், வேற எந்த இடத்துல போய் சொல்ல முடியும்? அவர் பேசுவார், 7:30 மணிக்கு பேசுவார். நம்ம 7:45 போனா பேச நிறுத்திருப்பார், போய் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு போயிடலாம். அது கிடையாதுங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை எங்களுக்கு புரிஞ்சதை உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறோம், அவ்வளவுதான் எங்களோட.
அன்னதானம் சுத்தமாக இருக்கான உங்களுக்கு உள்ள பை கொண்டு போக போகிறேன்னு சொல்லி.
இன்னைக்கு இந்த அன்னதானத்தினுடைய வலிமை எங்க தெரியுதுன்னா யுஎஸ்ஏ வரைக்கும் போயிருக்கு. எப்படி தெரியுது? அந்த இடத்துல ஒரு கூட்டு சரண வழிபாடு நீங்கெல்லாம் சேர்ந்தா, நாங்க கிடையாது, நீங்கெல்லாம் சேர்ந்து வேண்டுன பலன். ஒரு அம்மா முடியாதுன்னு டாக்டரே கைவிட்ட அம்மா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஹோமில் இருக்கிறாங்க. அவருடைய பக்தினால இன்னைக்கு அங்க இருந்து சிவா சேதுங்கிறவரு அவருடைய பொன், தெரிஞ்சவங்களுடைய பொண்ணு, அவருக்கு அப்பா கிடையாது, அவங்க டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்க அந்த பொண்ணு. அவங்க அந்த அம்மா வந்து உடம்பு சுகவீனம் இல்லாம இருக்கிறாங்க. விசாகர்
ஸ்ரேயா.
பிரியா அசோக் குமார், பிரியா அசோக் அவங்க வந்து உடம்பு பலவீனமா ஸ்ட்ரோக் வந்துருச்சு. அவங்க ஐயப்பனோட தீவிரமான பக்தருங்க. நீ நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்பீங்க, ஏங்க சர்வகாலமும் ஐயப்பனையே நினைக்கிறோம், சாமி உழுந்து உழுந்து கும்பிடுறோம், எங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா வந்து கஷ்டம் வந்து கொட்டுதுங்க. பறிக்கிறவனுக்கு மட்டும்தான் பறிச்சு வைப்பான், தயவு செய்து உணர்ந்துக்குங்க. ரோட்ல சுத்துறவனுக்கு பறிச்சு வைக்க மாட்டான். கஷ்டகாலங்கள் எல்லாம் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ உங்களுக்கு கடவுள் பறிச்சு வச்சிருக்கிறார். தயவு செய்து இந்த இக்கட்டான பரீட்சைகளை கேள்விகள் எல்லாம் அவன் இடத்துல அவன் தான் ஆசிரியர், அவன்கிட்ட கேட்டு எழுதி பாஸ் பண்ணிருங்க. உங்களுக்காக இல்லை பக்தர்களே, உங்களுடைய குழந்தைகளுக்காக, வருங்கால சந்ததிக்காக நம்ம சில நல்ல விஷயங்களை செஞ்சு ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த பிரியா அசோக் குமார் அவர்கள் நீண்ட ஆயுளோடு பகவானுடைய அனுகிரகத்தினால நீங்களும் பிரார்த்தனை பண்ணீங்க. உங்க பிரார்த்தனை தான் மெயினா போகணும். இங்க யுஎஸ்ஏ கடல் கடந்து உலகத்தை தன் கை உள்ளங்கையில வச்சிருக்கிறார் பகவான், சுண்டு விரல வச்சிருக்கிறார். அவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால ஒவ்வொருவரையும் கடவுளாக்கக்கூடிய சக்தி இந்து சனாதன தர்மத்துக்கு மட்டும்தான் இருக்குது. யாரெல்லாம் ஒருத்தர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறானோ அவன் கடவுளுங்க. யாரெல்லாம் கஷ்ட காலத்துல ஒரு உதவி செய்யறானோ அவன் கடவுள். இது இந்து தர்மத்தினுடைய சாஸ்தாம்சம். கடவுள் எங்கேயோ கிடையாது, இங்க இருக்குது கடவுள். யாருக்கு உதவி செய்யணும் நினைக்கிறீங்களோ அவங்க கடவுள் ஆயிடுறீங்க. அவங்களுடைய நல்லதா நடக்கணும். அனுஸ்ரீ ராஜ் அவங்க வந்து உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் உங்களுடைய பிரார்த்தனை நான் வேண்டிக்கணும்னு வேண்டிக்கிறேன். நீங்க எல்லாம் பண்ற மனசார பண்ற பிரார்த்தனை அந்த அம்மாக்களை எந்திரிச்சு நிக்கணும். இந்த பசங்க எந்திரிச்சு கொரோனா காலத்துல இருந்து அவங்க உடல் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. அவங்க சீக்கிரம் நடமாடணும். பகவானுடைய சக்தி காட்டுறதுக்காக இல்லை, அவங்கள சோதனை பண்றதுக்காக இல்லை. இது ஒன்றும் சோதனை கூட கிடையாது, நம்பிக்கை. பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அதே மாதிரி அன்னதானம்.